ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்றதுல, மக்களுக்கு மத்தியில் சாதாரணமாக புழங்குவதில் ரொம்ப கூச்சப்படுவாங்க. காரணம், அவங்களுக்கு அந்த டிசீஸ் இருக்கிறதுனால அவங்களால இயல்பாக என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. இந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாவாங்கன்னு சொன்னால், ஒரு சாதாரண தக்காளியை சாப்பிட்டா கூட அவங்களுக்கு பிடிக்காது. தக்காளி ஒரு காய்கறி, அந்த காய்கறியை சாப்பிட்டுட்டா, கத்திரிக்காவை சாப்பிட்டுட்டா பிடிக்காது. உடம்பு ஃபுல்லாக என்ன செய்யும்னா சிகப்பு சிகப்பாக மாறிடும். சில வகை மீன்களை சாப்பிட்டா அவங்களால இது பண்ண முடியாது. சில பேருக்கு பாவம் நான்வெஜ்ஜை வைச்சாலே, வாயில வச்சாலே அலர்ஜி வந்துடும். இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ளவங்க ரொம்பவும் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த மன அழுத்தத்திற்கு அருமருந்திடவும், இந்த மன அழுத்தத்தை போக்கி தோலில் ஒரு வனப்பை, ஒரு ஈர்ப்பை தரவும் ஷிஃபாவுக்கான ஒரு நிவாரணத்திற்கான ஒரு வசிஃபா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான்
கீழே தெரியக்கூடிய ப்ளே பட்டனை அமிழ்த்தி முழு காணொளியும் கண்டு பயன்பெறுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.